ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பத்துல இருந்து பன்னெண்டு. தாவீது எப்படி பேசுகிறான் பாருங்க. கர்த்தர் ஒருவரே தேவன் என்றும் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், எல்லாவற்றுக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறவர் என்று அவன் அறிந்திருந்தான். அறிந்திருந்தாதான் அடுத்தது அது ஜெபத்துல வெளிப்படும். அறிந்திருந்தாதான் மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். அறியாத ஒரு காரியத்தை சொல்ல முடியாது. ஒரு சந்தேகத்தோடு கூட ஜெபிக்க முடியாது. அவன் எப்படி அறிந்தான்? கர்த்தர் ஒருவரே தேவன் என்று அவன் அறிந்திருந்தது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் ஆளுகிறவர், தலைவராய் உயர்ந்திருக்கிறவர் என்று அறிந்தான். வாசிப்போமா? ஆகையால் தாவீது சபை அனைத்தின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி சொன்னது, எங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, சதா காலங்களிலும் தேவரீருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். எங்க வானத்தில் அப்படின்னு சொன்னா ஹெவன், சொர்க்கத்துல இருக்கிறதும் சரி, இந்த பூமின்னு நம்ம பார்க்கிறதான இந்த இடத்துல இருக்கிறதும் சரி, எல்லாமே யாருடையதான்? கர்த்தருடையதான். தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் இருக்கிறீர் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அவருக்கு மேல ஒரு தலை கிடையாதுன்னு சொல்லி, அப்படிதானே? தலை என்ன அர்த்தம்? அல்லது தலைவன் சொன்ன என்ன அர்த்தம்? அல்லது லீடர் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் தான் முதலாம் இருக்கிறவர், அவருக்கு கீழே தான் மற்றதெல்லாம் என்று சொல்றாரு. அப்ப சொல்றாரு, நீ தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் இருக்கிறீர், ஐஸ்வர்யம் கனம் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், எல்லாத்தையும் ரூல் பண்றவர் நீர் தான். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால். எப்படிப்பட்ட அறிக்கை, எப்படிப்பட்டதான ஒரு ஆராதனை, அதுல எப்படிப்பட்டதான ஒரு ஜெபமும் கலந்து இருக்குது நீங்க பாத்துக்கோங்க. இது எப்படி வரும்? கர்த்தர் யார் என்கிற அறிவு ஒரு மனுஷனுக்குள்ள வரும் பொழுதுதான் இப்படி அவனால என்ன பண்ண முடியும், பேச முடியும். நீ எல்லாருக்கும் தலைவர் நீ தான் சொல்லி எப்படிதான் சொல்ல முடியும்? யோசித்து பாருங்க. அவருக்கு மேல ஒரு தலைவர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நீங்க கர்த்தரை பார்த்து என்ன சொல்ல முடியாது? தேவரீர் நீர் எல்லாருக்கும் தலைவரா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சொல்லும் போதே உனக்கு டவுட் வரும், இவருக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாரா, இவருக்கு கீழே இருக்கிறாரா, இவர் என்ன, இவருக்கு என்ன நம்பர், என்ன ரேங்கிங் கொடுக்கறது, ஒண்ணு கொடுக்குதா, ரெண்டு கொடுக்குறதா, மூணு கொடுக்குதா யோசித்தா என்ன பண்ண முடியாது? இப்படிப்பட்ட அறிக்கையை உங்களுடைய ஜெபத்திலே ஆராதனையை செய்ய முடியாது. அப்ப தாவீது எப்படி அறிந்திருந்தான்? கர்த்தர் ஒருவரே தேவன் என்று அறிந்திருந்தான். சாலமோன் என்ன சொல்றான் பாருங்க, ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். கர்த்தரை ஒரே தேவன் என்றும் வானத்தின் கீழே பூமியிலும் வேற தேவன் இல்லை என்றும் அவன் அறிந்திருந்தான். வாசிக்கலாம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே,
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை.
என்ன சொல்றான் பாருங்க, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே. இஸ்ரவேல் தேவன் என்று சொல்லி சொல்லுகிறதான கர்த்தரை நோக்கி அவன் பேசுகிறான். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்ல. இங்கிலீஷ்ல எப்படி போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, ஹெவன்லயும் நம்ம சொல்றோம்ல, சொர்க்கத்திலையும் கீழே நம்ம வாசம் பண்ற பூமியிலையும் யாரு கிடையாதான்? வேற தேவன் கிடையாதான். இப்ப வானத்துல வேற தேவன், ஹெவன்ல வேற ஒரு தேவன் உட்கார்ந்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னா சாலமோன் சொல்றது பொய். வேதத்தில் இருக்கிறதான அந்த வார்த்தை பொய்யாய் விடும். அவன் சொல்றான், வானத்திலும் சரி கீழே பூமியிலும் சரி வேற தேவன், உமக்கு ஒப்பான தேவன் இல்லை அப்படின்னா ஏன் இப்படி சொல்றான்? ஒப்பான தேவன்னா அவருக்கு ஈக்குவலான தேவன் என்று சொல்லி யாரையாவது என்ன பண்ண முடியும்? ஜனங்கள் ஏற்படுத்தி விட முடியும். அவன் சொல்றான், உமக்கு ஒப்பு கிடையாது, உமக்கு சமமான தேவன் என்று சொல்லப்படுகிறவர்கள் யாருமே இல்லை. எங்க? பூமியில் மாத்திரமல்ல, ஹெவன்லியும் வானத்திலும் கிடையாது என்று சொல்லி அவன் சொல்றான். எசேக்கியேல் எப்படி சொல்றான் பாருங்க, கர்த்தர் ஒருவரே பரலோகத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் என்று அறிந்திருந்தான். அது அவன் வார்த்தையில வெளிப்பட்டது. ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
கர்த்தரை நோக்கி கேருபீன்களின் மத்தியில் வா
யாரை நோக்கி பேசுறான்? கர்த்தரை நோக்கி பேசுகிறான்.
கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர்.
ம் ம்
நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர்.
பாருங்க, இப்ப பார்த்தோம், வானத்துல பூமியில எல்லாம் உயர்ந்தவர் இவர்தான், அவருக்கு ஒப்பான தேவன் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை என்று சொல்லி. அடுத்த இந்த வசனம் பாத்தீங்கன்னா, இவன் எப்படி அறிந்திருக்கிறான்? வானத்தையும், அதாவது ஹெவன் அப்படின்னு சொல்லப்படுகிறத சொர்க்கத்தை உண்டாக்கினவரும் இந்த பூமியை உண்டாக்கினவரும் யாரா? கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர். எக்ஸ் கர்த்தர் என்று தெரியல அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்க, யாரோ ஒருத்தர் கர்த்தர் வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர். சரி, ஓகே. ஆசா எப்படி இவரை அறிந்திருந்தா? கர்த்தரை தேவன் என்று அறிந்து. இது முக்கியம் அப்படின்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா தேவன் தான் கர்த்தராக என்ன பண்ண முடியும்? வெளிப்பட முடியும், தான் கர்த்தர் என்று சொல்ல முடியும். அதே மாதிரி கர்த்தரை தான் தேவன் என்று சொல்லி என்ன பண்ணணும்? சொல்லணும் அப்படின்றது தான் இந்த ரெண்டு வார்த்தைகளை நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். ஆசா எப்படி அறிந்திருந்தா? ரெண்டு நாளாகமம் பதினான்கு பதினொன்று.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
ம் ம்
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம்.
எதிராக வந்தோம்.
கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன்,
கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், மனுஷன் எங்களை.
மனுஷன் எங்களை மேற்கொள்ள விடாதே.
அவன் ஜெபம் ஜெபம் பண்றான். ஆனா ஜெபத்துக்கு முன்னாக பாத்தீங்கன்னா ஆண்டவர் யார் என்கிறதான ஒரு நிச்சயம், மெய்யாய் அவர் யார் என்பதை அவன் அறிந்திருந்தபடினால்தான் பாத்தீங்கன்னா சரியான ஒரு இடத்துல ஜெபம் பண்ணவும் அவரை நம்பவும் விசுவாசிக்கவும் அவனாலே முடிந்தது. அவன் சொல்றான், நீர் ஒருவரே, நீர் எங்கள் தேவன் என்று சொல்லி கர்த்தரை பார்த்து அவன் சொல்றான். அடுத்தது யோசபாத் என்கிறதான, நான் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா தேவ மனுஷர்கள். சாலமோன் தேவ மனுஷன் கிடையாதே அப்படின்னு நீங்க ஒரு வேளை சொல்லலாம். ஆனா பிரசங்க எடுத்து நீங்க வாசிக்கும் பொழுது அவன் பாத்தீங்கன்னா திருந்தினதை குறித்த அந்த கடைசியில காரியங்கள் காணப்படும். எல்லாம் நீ என்ன வேணா செய்ய, ஆனா ரொம்ப எது முக்கியம் அப்படின்னு சொன்னா நீ தேவனை அறிந்து கொள்றதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி உணர்த்தப்பட்டவனாய் தன்னுடைய நாட்கள்ல அவன் எழுதுனதுதான் பாத்தீங்கன்னா பிரசங்கி கடைசி. அதனால அவன் வந்து போக்கு, அவன் வந்து பரலோகத்துக்கு போக மாட்டான், அவன் தேவனுடைய மனுஷன் இல்லை, இந்த சப்ஜெக்ட் எல்லாம் நமக்கு வேணாம். அவன் எழுதுனதை ஆண்டவர் வேதத்திலே வைத்து நீ இதெல்லாம் செய்து செய்து பார்த்து நீ கண்டுபிடிக்க வேணாம், சாலமோனை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் எல்லாம் மாயேன்னு இல்ல. அப்ப சாலமோனுடைய வார்த்தைகளை கண்டுபிடிச்சார். ஒரு மனுஷனை பாத்தீங்கன்னா ஆண்டவர் பாத்தீங்கன்னா அலோ பண்ணார். ஏன்னா அவன் பாத்தீங்கன்னா இப்படி ஓடினான், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம பல காரியங்களை செய்த பொழுது, பல ஸ்திரீகளை அவன் வந்து படைத்த பொழுது அல்லது கல்யாணம் பண்ணிட்ட பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கெல்லாம் விரோதமாய் செய்தான். ஆனால் ஆண்டவர் சொன்னபடியே அவனுடைய வாழ்க்கையில அவ்வளவு காரியங்களும் என்ன பண்ணுச்சு, வந்தது. அந்நிய தெய்வத்துக்கு முன்பாக போய் நிற்க சூழ்நிலை வந்தது. ஆனால் வயதான காலத்துல அவன் மாறினது தான் பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் காண்பித்து கொடுக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா சூரியனுக்கு கீழே நடக்கிறதெல்லாம் மாயை, எதுதான் முக்கியம், நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறதா முக்கியம் என்று சொல்லி என்ன பண்ணாருன்னு தெரியல. அவனை கடைசியில நல்லா கொட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எப்படியோ அவன் மாறினான், அவன் ரட்சிக்கப்பட்டான் என்று சொல்லி தான் நான் விசுவாசிக்கிறேன். அதனால பாத்தீங்கன்னா அவன் எழுதின வார்த்தை தான் சொல்றேன். ஏன்னா ஞான வார்த்தைகள் என்று சொல்லி வேதத்துல ஆண்டவர் சாட்சி கொடுக்கிற காரியம் அதை குறித்தெல்லாம் புதிய ஏற்பாட்டுல கூட காணப்படுகிறது, அவன் எழுதின காரியங்களை குறித்து. என்ன சரி, ஓகே. யோசபாத் என்ன சொன்னான்? கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிற தேவன் என்று அறிந்திருந்தான். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள்.
எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே,
எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே,
பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன்.
பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன்.
தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர்.
ம்
உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது.
ம்
ஒருவர் ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது.
ம்
எங்கள் தேவனாகிய நீர் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்திவிட்டு இதை உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்றைக்கும் என்று கொடுக்கவில்லையா?
என்ன ஒரு தெளிவு பாருங்களா. பரலோகத்துல இருக்கிற தேவன் அவர் தான் வந்து கர்த்தர், அவர் தான் தேவன். ஆனா அவன் என்ன சொல்றான், பரலோகத்துல இருக்கிற அந்த தேவன் தான் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை பண்ணி ஆபிரகாமுடைய சந்ததிக்கு முன்பாக அந்த குடிகளெல்லாம் விரட்டி அங்க கொண்டு போய் சேர்த்தாராம். நல்லா கவனிங்க, இதை நான் குறித்து சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அவர்களை நடத்தினவர் Christ வே அப்படின்னு சொல்லி நான் வசனத்தை உங்களுக்கு ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துல நான் காண்பித்திருக்கிறேன். அப்ப எவ்வளவு ஒரு தெளிவாக இருக்கு, பரலோகத்துல வேற தேவன் கிடையாது, நீர் தான் பரலோகத்தில் இருக்கிற தேவன், நீர் தான் எங்களுக்கு வந்து தேசத்தை கொடுத்தீர், நீர் தான் எங்களை நடத்தினீர் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அவன் சொல்லுகிறான் என்று சொன்னால் விசுவாசித்தான். சத்தியத்தை விசுவாசித்து அவன் அறிந்து கொண்டபடினால்தான் அவனுடைய ஜெபம் அப்படி காணப்பட்டது. இந்த நாளில் நமக்கும் பாத்தீங்கன்னா நம்முடைய ஜெபம் யாரை நோக்கி காணப்படணும், நம்முடைய ஆராதனை எப்படியா இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யார் என்கிறதான ஒரு அறிவு நமக்குள்ள, நம்முடைய தேவன் யார் என்கிறதான அறிவு வந்தாதான் பாத்தீங்கன்னா நம்முடைய ஜெபம் வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அவரிடத்துல போய் சேரும். அப்பதான் நம்முடைய ஆராதனை சரியா இருக்கும். அப்படியே நம்முடைய Christ வ வாழ்க்கையினுடைய சாட்சி இருக்கும். அப்பதான் பாத்தீங்கன்னா வரப்போகிறவருக்கு நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியும் நித்திய வாழ்வை குறித்த ஒரு நிச்சயம் காணப்படும். எகேமியா நெகேமியா என்கிறதான தேவ மனுஷன் எப்படி சொல்றான், கர்த்தர் ஒருவரே கர்த்தர், சிருஷ்டிகர், காக்கிறவர் தேவனாகிய கர்த்தர். அறிக்கை பண்ற பாருங்க, நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நெகேமியா ஒன்பது ஆறு.
நீர் ஒருவரே கர்த்தர்.
நீர் ஒருவரே கர்த்தர். ஏன் இப்படி எல்லாம் அவன் சொல்லணும்? அவர் ஒருவர் தானே, தெரியாதா? ஏன் அப்படி சொன்னா அவர் ஒருவர்ன்றதான் பாத்தீங்கன்னா பிரச்சனையே வரும். தேவன் ஒருவர் அப்படின்றது தான் பாத்தீங்கன்னா பிசாசுக்கு பிடிக்காத ஒரு காரியம். இப்ப அவனையும் வந்து அவனையும் ஒரு தேவனா சேர்த்துக்கிட்டா இந்த மாதிரிலாம் குழப்பமே என்ன பண்ணாது, வராது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு நான் மட்டும்தான் தேவன் அப்படின்னு அவர் சொல்றபடினால பாத்தீங்கன்னா ஜனங்களுக்குள்ளாக பெரிய குழப்பத்தை பிசாசு கொண்டு வந்திருக்கிறான் என்பது உண்மை. அப்ப நம்ம அறிக்கை பண்றது, நீர் ஒருவர் தான் தேவன், உண்மைதான் நான் நேசிப்பேன், உண்மைதான் நான் பார்ப்பேன், என்னுடைய ஆத்துமாக்கு நீ மட்டும்தான் மணவாளன், ஒரு மணவாளன் எனக்கு போதும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், விசுவாசித்து அறிக்கை பண்ணி அவரை ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் அவர் அறிந்திருக்கிறது என்பது, அதில் தான் அவர் மகிமைப்படுவார். ஓகே, வாசிங்க. நீர் வானங்களையும்
வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனையையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர்.
ம் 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 எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். பவுல் சொல்றான், நான் மூன்றாம் வானம் வரைக்கும் நான் எடுக்கப்பட்டேன், தேர்ட் ஹெவன் வரைக்கும் நான் போனேன் அப்படி சொல்றான். ஸோ நமக்கு சொல்லி இருக்கிற காரியமே ஒன்று ரெண்டு மூணு ஹெவன் போல இருக்கு நம்ம பார்க்கறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கு மேலே பார்க்க ரொம்ப தூரத்தில் இருக்கிறதான காரியங்கள், அதுக்கு மேலே பார்க்க முடியாத, நம்முடைய கண்களால பார்க்க முடியாததான காரியம். இதுதான் பவுல் சொல்றான், மூன்றாவது வானம் வரைக்கும். அப்ப வானத்துல உட்காந்துருக்கோம்னா அதுக்கு மேல பார்க்க முடியாத வானத்துல இன்னொருத்தர் உட்காந்துருக்காருன்னு மனுஷன் சொல்லிடுவான். அதனால நெகேமியா ரொம்ப தெளிவா சொல்லி கொடுக்குறாரு. என்னன்னா, நீ வானங்களையும் ஹெவன், வானாதி வானங்களையும் எல்லாத்தையும், அதுக்கு மேல எத்தனை வானம் இருந்தாலும் வானாதி வானம் எல்லா ஹெவன்ஸையும் சமுத்திரங்களையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் நீர் தான் உண்டாக்கினீர், அவைகளெல்லாம் நீர் தான் காப்பாற்றுகிறீர். எல்லாத்தையும் உண்டு பண்ணிட்டு காக்கிறதுக்கு ஒரு தெய்வத்தை பக்கத்துல வச்சுக்கிறவர் அவரு கிடையாது. உண்டாக்கின அவருக்கு காக்க தெரியும். ஹல்லேலூயா. இதுலயே பல சத்தியம் அடங்கியிருக்கு. என்ன, உங்களை உண்டாக்கினவருக்கு உங்களை காக்க தெரியும். உண்டாக்கினவர் வேற யாரையோ வைத்து என்ன பண்ண வேண்டிய, காக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்ப அவர் இறங்கி வந்துதான் உங்களை காக்கிறார். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப அவர் சொல்றாரு, எல்லாத்தையும் உண்டாக்கினார், அவைகள் எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். நெகேமியா சொல்றான், வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்ளுகிறது. கீழே மாத்திரம் கிடையாது, எல்லாமே அவர் உண்டாக்கின எல்லாமே அவரை பணிந்து கொள்ளுது. ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் இதெல்லாம் செய்தவர் தான் யாரு? ஆபிரகாமை. நல்லா கவனிங்க, இதெல்லாம் செய்தவர் தான் ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அவருடைய சந்ததிக்கு கானான் தேசத்தை அவர் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, அவர்களை நடத்தி வந்தவர் Christ வே, அவர்களை கொண்டு வந்தவர் Christ வே. அவர்களுக்கு அவருக்குள்ளாக தான் அவர்கள் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள், அவருக்குள்ளாக தான் வைக்கப்பட்டார்கள். அவர்களுடைய நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா அவர் தான். பேர் தெரியாது, Christ ன்னு தெரியாது, பேர் இயேசுன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் தேவனாகிய கர்த்தர் என்பது அது Christ வை குறிக்கிற வார்த்தை. சரி, ஆபிரகாம் என்று அவனுக்கு பேரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர் தொடர்ந்து போகும்போது அவனுடைய உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர் என்று சொல்லி நெகேமியா அறிக்கை பண்றான். ஏசாயா எப்படி சொல்றான் பாருங்க, கர்த்தரை தன் பிதா என்றும் மீட்பர் என்றும் அறிந்திருந்தான். ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
தேவரீர் எங்கள் பிதாவாய் இருக்கிறீர்.
தேவரீர் எங்கள் பிதா. இதுக்கெல்லாம் ரொம்ப துணிச்சல் வேணும். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் இப்படி சொல்றதுக்கு ரொம்ப துணிச்சல் வேணும். தேவனை பார்த்து பிதா என்று சொல்லுவதற்கு அவன் சொல்றான், இதுதான் வந்து சத்தியத்தை அறிந்திருக்கிறது. தேவரீர் எங்கள் பிதாவாய் இருக்கிறீர், ஆபிரகாம் எங்களை அறியான், என மறிச்சிட்டான். இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல. எந்த பெருமையும் எங்களுக்கு கிடையாது. ஆபிரகாமுடைய பிள்ளை என்று பெருமை கிடையாது. இஸ்ரவேல் என்கிறதான தேவ ஜனத்தின் மத்தியில இருக்கிறோம், இஸ்ரவேல் எங்க தேசம், தேவ பிள்ளைகள் அப்படின்ற பெருமைலாம் எங்களுக்கு இல்லை. என்னதான் ஒரு சந்தோஷம் அப்படின்னா, கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாயிருக்கிறீர், இது பூர்வ காலம் முதல் உம்முடைய நாம. என்ன சொல்றான்னா, நீர் தான் எங்களுடைய பிதா, எங்களுடைய சிருஷ்டிகர், எங்க அப்பா நீர் தான், நீர் தான் எங்களை மீட்டவர் அப்படின்னு சொல்றான். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய சத்தியத்தை சிம்பிளா சொல்றான் பாருங்க. மீட்டவர்னா நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். மீட்பர் என்று சொன்னால் ஒருவரை ரட்சிக்கிறதற்கு ஒரு காரியத்தை செய்கிறது தான் மீட்பர். அதான் மீட்க வேண்டும், ரிடீம், ரிடம்ஷன். அது எப்படி உண்டாகும்? அவர் வாங்க வேண்டும். பணத்தை கொடுத்து வாங்கினாரா, என்னத்தை கொடுத்து வாங்கினா? வேதம் நமக்கு சொல்லுது, அவர் தன்னையே பலியாய் ஒப்பு கொடுத்து தன் ரத்தத்தை சிந்தி அவர் என்ன பண்ணார்? நம்முடைய ஆத்துமாவை அவர் என்ன பண்ணாரு? வாங்கினார் என்று சொல்லுது. அப்ப யார் தான் இந்த காரியத்தை செய்ய முடியும்? தேவரீர் எங்கள் பிதாவாய் இருக்கிறீர், நீர் தான் எங்களுடைய மீட்பர்னு சொல்றானா, அவர் தான் மீட்க வேண்டும் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏசாயாக்கு தெரிந்திருக்கு. அதுதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏசாயா அப்படி ஜெபம் பண்றான். இதுதான் பூர்வ காலம் முதல் இதுதான் உம்முடைய நாமம். இது பழைய ஏற்பாட்டினுடைய காரியம்.
சரி, புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம் ரட்சிப்புக்காக கர்த்தரை, இப்ப இவ்வளவு நாள் பார்த்தோம், கர்த்தரை தான் பாத்தீங்கன்னா அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அவரை தான் தேவன் அறிக்கை பண்ணினார்கள், அப்படி ஆராதனையில காணப்பட்டுச்சு. அடுத்தது புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது நம் ரட்சிப்புக்காக கர்த்தரை எப்படி அறிந்திருக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அறிக்கை பண்ண வேண்டும் என்று புதிய ஏற்பாடு போதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில காரியத்தை பார்க்கலாம். இவ்வளவு நேரம் யாரை பார்த்துட்டு வந்தோம்? தேவனை தான் பார்த்தோம். ஆனா அவர் தேவனை யாருன்னு சொன்னாங்க? அவங்க கர்த்தர் என்று சொன்னாங்க. பேரு தெரியாது. கர்த்தர்ன்றது பேர் கிடையாது, தேவன்ன்றது பெயர் கிடையாது. அவர்கள் தேவன் என்று சொல்லுகிறவரை யாரா பார்த்தாங்க? கர்த்தர்னு தான் பார்த்தாங்க. அவங்க கர்த்தரை தான் தேவன் என்று சொல்லி அவர்கள் பார்த்தார்கள்.